இன்னைக்கு அநேகர் ஏன் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், ஏன் தன்னுடைய இஷ்டத்தின்படியாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களிடத்தில் காணப்படவில்லை. அதனால துணிகரம் அவர்களுக்கு காணப்படுகிறது. உண்மையில்லாத தன்மை ஏன் காணப்படுதுன்னா, முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களுக்குள் காணப்படாவிட்டால் அவர்களிடத்தில் உண்மை இருக்காது, உத்தமம் இருக்காது, பரிசுத்தம் இருக்காது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாதனால தன்னுடைய இஷ்டத்தின் படியாய் வாழ ஆரம்பிக்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்ப அப்ப நம்ம வாழ்க்கிற ஒரு வாழ்க்கை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையிலே நம்ம எப்படி வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையிலே எப்படி நடந்து கொள்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட வாழ்கிறோமா, இல்ல கர்த்தரெல்லாம் மன்னிச்சிருவாரு, கர்த்தரெல்லாம் பார்த்துக்குவாருன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை மட்டுப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அதான் ஆண்டவர் சொல்றாரு, உண்மையும் அதாவது உத்தமனுக்கு, ஆமா, உத்தமமாய் வாழ நீங்கள் தீர்மானித்தால் கர்த்தர் அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற உங்களுக்கு உதவியாய் வருவார். உண்மையாய் வாழ நீங்க தீர்மானிச்சா அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற கர்த்தர் உங்களுக்கு உதவியாய் வருவார்.